அனைவருக்கும் வணக்கம். தமிழன் பார்த்துருப்பீங்க, தரம் கெட்ட திராவிட கும்பல் அப்படின்னு தான் போட்டிருப்பேன். அது பெருசு இல்லை. அதுக்கு பக்கத்தில் கொஸ்டின் மார்க் போட்டிருப்பேன், ரெண்டு கொஸ்டின் மார்க் போட்டிருப்பேன். அது இப்போதான் எனக்கே யோசிச்சு சொல்லுது, இதுல என்ன கேள்வி, சந்தேகக்குறி, ஆச்சரியக்குறி, ஒண்ணுமே கிடையாது. அது தரங்கெட்ட கும்பல் தான். திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படின்னாவே அது தரங்கெட்ட கும்பல் தான். ஆனால் அதில் ரெண்டு வகையை பிரிக்க வேண்டியது இருக்கிறனால தான் அந்த கேள்விக்குறி போட்டிருக்கேன். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ முழுசாக பாருங்க. தரங்கட்ட கும்பலை பற்றி பேசும்போது தரங்கட்டத்தனமாக தான் பேச முடியும். ஆனால் நான் அப்படி பேச வரல, எனக்கு அப்படி பேசவும் தெரியாது. நாகரிகமான விமர்சனத்தையே வைப்போம், நீங்களே முடிவு செய்யுங்க. வீடியோ பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன் முறையாக வரவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்பதான் அந்த கருத்துக்கு இன்னொருத்தர் கரு கருத்து தெரிவிப்பார். இப்படி விமர்சனங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டா தான் அது ஆரோக்கியமாகவும் இருக்கும், மற்றவங்ககிட்டையும் போய் சேரும். அதற்காகத்தான் கேட்குறேன், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். அதாவது தரங்கட்ட திராவிட கும்பல் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்சி ஆளணும் அப்படிங்கிறத மட்டுமே ஒரு குறிக்கோள் அல்ல, அவங்களுக்கான ஆட்சி ஆளணும், அவங்களுக்கான வருமானத்தை தேடணும் அப்படிங்கிறது தான். இதுல ரெண்டு வகையாக பிரிக்க வேண்டியது இருக்குதுங்க. அதிமுக தனி, திமுக தனி. இப்போ நான் ஏன் அதிமுக திமுக நான் பிரிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தொடங்குது அண்ணா காலத்தில், அது ஓரளவுக்கு நடந்திருக்கலாம், அறுபத்தி இல்லை அப்போ அப்படியே தெளிவாக நடந்திருக்கலாம். அதுக்கப்புறம் கருணாநிதி தலைமை பதவிக்கு வந்ததிலிருந்து, தலைமை பதவிக்கு வந்ததே ஃப்ராடு தான். கருணாநிதி தலைமைக்கு வர வேண்டிய ஆள் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். நெடுஞ்செழியன்னு அவங்க அவங்களாம் இருந்தாங்க. எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு திருட்டுத்தனமாக எம்ஜிஆர் மூலமாக அங்கே வந்து சேர்ந்தார். திமுக உருவாக்குனார். வந்ததே திரா திருட்டுத்தனமாக தான் வந்தார், ஃப்ராடு பண்ணி தான் வந்தார். அப்போ தலைமையே அப்படி ஒரு ஃப்ராடில் தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அதில் இருந்தார், அந்த கட்சியை வளர்த்து விட்டார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்களை உருவாக்குறார். அதுல இருந்து எம்ஜிஆர் ஆட்சி ஆண்டார். அவரே வந்து மதம் சார்ந்துதான் இருந்தார். அவர் மத சார்பற்ற ஆட்சின்னு சொல்ல முடியாது. அவர் தாய் மூகாம்பிகை கோயிலுக்கு போனதாகவும் சொல்லியிருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி மாநாடு நடத்துறதுக்கு கூட அவர் அனுமதி கொடுத்துருக்கிறார். அதை எதிர்த்து பழனி பாப்பா கூட மீட்டிங் போட்டிருக்க. பயங்கரமாக ரெண்டு பேர்த்துக்கு கிளாஸ் ஆச்சு, ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டாங்க, மோதிக்கிட்டாங்க. அது எம்ஜிஆரே டேன்னு சொல்கிற ஒரே ஆளாடுறான்னா அது பழனி பாப்பா தான். அந்த அளவுக்கெல்லாம் இருந்தது. ஏன்னா எம்ஜிஆர் மத சார்ந்து தான் செயல்பட்டார். அதற்கு பின்னிட்டு எம்ஜிஆர் காலமானதுக்கு அப்புறம் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆட்சி. அது வந்து திராவிட ஆட்சி கிடையாது. உண்மையிலேயே அது திராவிட ஆட்சி கிடையாது. ஜெயலலிதா ஒரு பிராமண பெண். ஆம், நான் பிராமண பெண் தான் சட்டசபையிலேயே சொன்னாங்க. அவங்க இந்து மதம் சார்ந்த ஆட்சி தான் அவங்க நடத்துனாங்க. இது அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், நான் சொல்லித்தான் தெரியணுங்கிறது கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க, அது மண் சோறுலாம் தின்னாங்க, அது அது ரொம்ப கேவலம். அந்த மாதிரி விஷயத்துக்கு போகக்கூடாது. கடவுள் நம்பிக்கை அவங்கவுங்க சம்மந்தப்பட்டது, அதுக்காக இந்த மாதிரி போகக்கூடாது. ஆனால் அவங்க ஆட்சி எப்படின்னு ஏன் தனித்துவமான ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வாஜ்பாய் ஆகட்டும், அத்வானி ஆகட்டும், இப்போ இருக்கிற நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடி ஆகட்டும், யாராகட்டும், அவருடைய அனுமதி இல்லை. முதல்ல அவருக்கு கீழே இருக்க செங்கோட்டையன், இன்னும் பன்னீர்செல்வம், இவங்களுடைய அனுமதி கேட்டு அவங்க ஜ சசிகலா கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் சசிகலா ஜெயலலிதா கிட்ட சொல்லி, ஜெயலலிதா அதுக்கப்புறம் முடிவு பண்ணி வான்னு சொன்னா தான் அவங்க வர முடியும். இல்லைன்னா அது நரேந்திர மோடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்து அமித்ஷாலாம் இப்போ வந்தாலும், ஜெயலலிதா காலத்துல எல்லாம் ஒண்ணுமே இல்லை, பேசவே முடியாது. பேசியிருந்தா அமி அமித்ஷாவே தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு சக்தி மிகுந்த ஆள். சுப்பிரமணிய சாமியும் ஓட விட்ட ஆள், பாஜக கூட மூத்த தலைவர், அந்த தலைவர், பீத்த தலைவர்மீங்க, அவரையே ஓட விட்டு அடிச்சாளு ஜெயலலிதா, சாதாரணமான ஆள் இல்லை. அதனாலதான் அது திராவிட கட்சியெல்லாம் தனித்துவமான கட்சின்னு நான் சொல்றேன். ஆனா அந்த கட்சியில இப்ப எப்படி இருக்கிறாங்க நினைச்சு பாருங்க. ஒரு விஜய் விஜய் வந்து ஜெயலலிதா முன்னாடி எப்படி நின்னாப்புலங்கிற போட்டோ எல்லாமே கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி கை கட்டி கூனி குறுகி நின்றுப்பாப்புல விஜய், விஜயோட அப்பா எல்லாம் அந்த அளவுக்கு கில்லி மாதிரி மிரட்டி வச்சிருந்தாங்க. ஒவ்வொன்றையும் தனிச்சு போட்டிட்டாங்க, ஜெயிச்சாங்க, எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா ஜெயலலிதா இருந்தாங்க. அதனாலதான் ஜெயலலிதா வந்து திராவிடத்தோட ஒப்பிட முடியாது. ஜெயலலிதா தனிமை, அவங்க வேற, அவங்களுக்கு திராவிடத்துக்கு சம்மந்தமே கிடையாது. இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற ஒரு விஜய் பக்கம் பின்னாடி அலையிறது நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஆர் உதயகுமார் பேட்டி பார்த்துருப்பீங்க, பவன் கல்யாண் மாதிரி சரியான நேரத்தில் வரவோமா. விஜய் ஒரு பேண்டோட ஆகி போன ஆள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம், அதை கழுவுனானா இல்லையா அதே தெரியல, அவனை போய் வா வான்னு கூப்பிட்டு இருக்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? நீங்களும் வேற திரா அப்புறம் திராவிடம் வச்சிருக்கிறதுக்கு நீங்க தான் பொருத்தமான ஆள். உங்களுக்கு தேவை ஆட்சி தானே, என்ன கொள்கை இருக்குதா? ஒன்றா ஒன்றும் கிடையாது. என்னத்தை தெரிய போகுது உங்களுக்கு? என்ன கொள்கைன்னு உங்களால் சொல்ல முடியும்? அதை விட்டுருங்க. உங்க உங்களுக்கு அப்படி திமுக பக்கம் எடுத்துக்கங்க, ஒரு பக்கத்துலேயே ஒரு ரவுடி கும்பல், திருமாங்கிற ஒரு ரவுடி கோஷ்டி. என்ன கேஸ் இல்லை, கட்ட பஞ்சாயத்து, டபுள் டக்கர், ஒரு பத்திரம் வந்து இடம் காலியாக இருக்குன்னா அந்த பத்த அந்த இடத்துல போய் கொட்டாய் போட்டு வந்துட்டு இது எங்கள் கட்சி ஆஃபீஸு, எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி டபுள் டக்கர் வேலை பண்ணுறது, மாமூல் வசூலிக்கிறது, டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடியே தாக்குதல் நடத்துறது, பார் கவுன்சில் வக்கீல் தலைமை இடத்துலயே தாக்குதல் நடத்துறது, எல்லா ரவுடித்தனமும் உண்டு. அது ஹிஸ்டரி சட்டர் தனியாக ஓப்பன் பண்ணி திருமாவளவன் பெயர் அதை சேர்த்தணும். என்கவுண்டர் லிஸ்ட்ல வரைக்கும் அவங்க மாவட்ட செயலாளர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மட்ட ரகமான ஒரு கட்சி பிஜேபியில் இன்னைக்கு பாரத பிரதமருக்கு மிரட்டல் விடுற அளவுக்கு அவங்க கட்சி வளர்ந்துருக்குது. மதுரையில் ஒருத்தர் சிறுத்தை புலியா ஏதோ ஒரு புலி, அந்த புலி வேற நரேந்திர மோடிக்கு மிரட்டல் விடுது, முடிஞ்சா வந்து பாரு, நான் அவனை கண்வாயை தடுப்பேன் அப்படின்னு. என்ன கொடுமை பார்த்துங்க. இதை வேடிக்கை பார்த்துட்டு வந்துருக்குது திமுக கும்பல். இதெல்லாம் வந்து திமுகங்கிறது ஒரு தரங்கட்ட கும்பல் தெரியும். அதுக்கு தேவை ஆட்சி, கூட்டணியுடைய எண்ணிக்கை காட்டணும். அது யார் இருக்காங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த கட்சிக்கு கொள்கையே கோட்பாடா ஒன்றும் கிடையாது. தன் குடும்பத்தில் இருக்கிறவன் ஆட்சிக்கு வரணும். அதே மாதிரி மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளருக்கு அப்புறம் அவன் பையன், அந்தந்த மாவட்ட செயலாளருக்கு அப்புறம் அவங்க அவங்க பையன், அப்படி குடும்ப அரசியல் வரணும். அப்படியே சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும். அதுக்கு பதவி தேவை. தெலுங்கர்களுக்கு எல்லா வாய்ப்புகளையும் தமிழ்நாட்டில் கொடுக்கணும். வர அத்தனை வாய்ப்புகளும், அதாவது தெலுங்கர் பண்டிகைக்குன்னா அதுக்கு லீவு, உகாதி, மயிறு, மண்ணாங்கட்டி, தெலுங்குக்கெல்லாம் அரசு வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுக்கணும். இதுதான் திமுக ஆட்சியினுடைய வேலை. இந்த ரெண்டு கட்சியும் அழிஞ்சால் ஒழிய வேற தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது. ரஜினி சொன்ன மாதிரிதான், ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது. ஆண்டவனே வந்து ஓட்டு போட்டாலும் நீ தமிழ்நாடு திருந்தாது. இந்த ரெண்டு கட்சி ஆட்சிக்கு வந்தா உங்களை திருத்தவே முடியாது. ஒரு நம்பிக்கை இன்னைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தா நல்லது நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கறது நாம் தமிழர் சீமான் மட்டும்தான். கொள்கை கோட்பாடு அனைத்தும் உள்ள ஒரே இயக்கம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மட்டும்தான். வேற ஒரு கட்சி நம்ம சொல்லவே முடியாது. யோசிச்சு பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு ஏதாவது இருக்குதா? இப்போ ஆர் வி உதயகுமார் போய் உங்க கட்சியோட கோட்பாடு என்னன்னு கேட்டா சொல்லுவாப்லையா? தெரியாது, ஒண்ணுமே இல்லை. ஆட்சிக்கு வரணும். அவர் விட்டா விஜய் வந்து விஜயோட தலைவர் மிகப்பெரிய தலைவர், ஞானி அப்படின்லாம் சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஏன்னா கூட்டணி சேரணும். ஓரளவும் இல்லாத கட்சி அதிமுக கட்சி. திமுக திருடுறதை தவிர, தெலுங்கு வளர்த்தி விடுறதை தவிர, தெலுங்கனை பூரா இங்கே கொண்டாடுறது, வடநாட்டவன் இங்கே வந்து கொண்டுருக்கிறான், அதை கட்டுப்படுத்த தெரியல, ஓரளவும் தெரியல. இதையெல்லாம் கட்டுப்படுத்தி இன்றைய தலைமுறைக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, மண் வளம், மணல் வளம், அந்த மணல் தான் கொள்ளையடிச்சிட்டாங்க, மண் வளத்தை பாதுகாக்கப்படும், இனம், மொழி, வரலாறு, நம்மளுடைய வரலாறு, இது அத்தனையும் பாதுகாக்கணும்னா இருக்கிற ஒரே நபர் சீமான் மட்டும்தான். அந்த ஆளை விட்டா இன்னைக்கு வேற ஆள் யாருமே கிடையாது. ஸ்டாலினோ எடப்பாடியாரோ நம்பி ஓட்டு போட்டீங்கன்னா தமிழ்நாடு மீண்டும் படு பாதாளத்துக்குள்ள தான் போகும். அது மாற்றமே கிடையாது. என் மேல நீங்க கோவப்பட்டாலும் சரி, ஏன்னா அவன் பாட்டு இப்படி பேசுறான் அப்படின்னு. உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா சீமான் மட்டும்தான். சீமான் தான் கொள்கை கோட்பாடு கொண்ட ஒரே இயக்கமா இருக்குது. சீமானுடைய கட்சி தான் அந்த கொள்கைக்காக வேலை செய்யற கட்சியாகவும் இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் பதிவு செய்யுங்க. என்னோட கருத்துக்களை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
We were strangers, but I know for sure we got some.